Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் ஸ்வீட்டான சுருள் பூரி இப்படி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஈஸியான snack recipe. இந்த ஸ்வீட் பூரியை ஒரு கப் மாவு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பூரி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு, கலருக்காக 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிடலாம். பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. முதவே அதிக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். மாவு காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிட்டோம்னா மாவு நல்லா ஊறிடும். மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். பூரிக்கு உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் செய்யணும். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொர கொரப்பாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் பொட்டுக்கடலை அளந்தெழுத்தமோ அதே கப்பில் 3/4 கப்பளவு சர்க்கரையும் வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு கூடயே சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டஃபிங்க்கு ஜீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். சர்க்கரை தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு கப் அளவு ஜீனி சேர்த்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா நுரைச்சி கொதி வர வரைக்கும் கொதிய வச்சுக்கணும்.
கம்மி பதம் பார்க்க தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கொதி வந்து பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் கொதிய வச்சுக்கணும். அரை மணி நேரம் ஆகிருச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை மாவை நல்லா பிசைஞ்சிடணும். எந்த அளவு பூரி உங்களுக்கு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இதே போல் எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு தூவிடலாம். நல்லா மெலிசாக திரட்டிடணும். பூரிக்கு தடிமனாக திரட்டுவோம். இந்த ஸ்வீட் பூரிக்கு மெலிசாக திரட்டிக்கங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் திரட்டி எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா மாவில் எனக்கு 10 பூரி வந்துச்சு. இதை மாதிரி எல்லாத்தையும் திரட்டினதுக்கு அப்புறமா பூரியை பொரிச்செடுத்துடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. திரட்டி வச்சிருக்க பூரியை ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுறணும். எண்ணெயை மிதமான சூடில் வச்சுக்கோங்க. இந்த பூரிக்கு சின்ன சின்ன பபிள்ஸாக வரும். இந்த மாதிரி வந்தாவே போதும். பெரிய பபிள்ஸாக வந்ததுன்னா கரண்டியை வச்சு லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். அப்போ தான் நமக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பப்போ நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு பூரி ரெடி ஆயிருச்சு. ரெடி பண்ணி வச்சிருக்க சர்க்கரை தண்ணியில் பூரியை போட்டுடலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா பூரிகளையும் பொரித்து சர்க்கரை தண்ணியில் போட்டுறணும். மிதமான சூடு இருக்கும்போதே ஸ்டஃபிங்கை மேலே தூவிடணும். அப்போ தான் ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சுற்றிடணும். இப்போ நமக்கு surul poori ரெடி ஆயிருச்சு. பூரி ஆறிடுச்சுன்னா மொறுமொறுப்பாகிரும். மிதமான சூடு இருக்கும் போதே ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ணிடணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா பூரியையும் சுட்டெடுத்துக்கலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இந்த surul poori இருக்கும். surul poori உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். sweet poori உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.